பெரியாரை பற்றி இழிவாக பேச தப்பு, சீமான் பேச தப்பு. பெரியார் வந்து தந்தை மாதிரி அவர்.
இவர் பப்ளிசிட்டிக்கோசம் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன் நான். கடவுளை பற்றி கூட இல்லைன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் பெண்களை மதிக்கணும், அவங்களுக்கு ஒரு சம உரிமை கொடுக்கணும் தான் சொல்லிக்கிறாரு. அதை பற்றி இவர் பேசுறது இதுவே கிடையாது. இவர் எல்லா பேட்டிலையும் இவர் அப்படி தான் பேசுறாரு. அது மாதிரி பேசுறாங்கன்னா வீட்டை உடைக்காம என்ன பண்ணுவாங்க?
அவர் தொடர்ந்து அவதூறாக பேசுகிறாங்கன்னா அவருக்கு ஒரு ஆதங்கம், நம்மளை யாரும் சேர்த்துக்கலையே, யாரும் இது பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம்.
பெரியாருன்றவர் எவ்வளோ பெரிய மனுஷன்.
அவர் வந்து சொல்றது இவருக்கு தகுதியே கிடையாது.
எல்லா பொம்பளையும் சேர்ந்து பொழக்கணும், அவரை பொழந்தா சரியாயிடுவார், பேச மாட்டார். அது மாதிரி
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து அவதூறா பேசிட்டாருன்னு அவர் வீட்டுக்கு போய் முற்றுகை போராட்டங்கள்லாம் நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
பெண்களை பற்றி பேசுனது பெரியார் தான் முதல்ல பேசினார். அவங்களுக்கு பெண் உரிமை பற்றி அவர் தான் பெண்கள் வந்து முன்னாடி வரணும் முன்னாடி வரணும்னு அவர் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சது. திராவிட திராவிடன்னு அவர் தான் இது பண்ணார். கடவுளை பற்றி கூட இல்லைன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் பெண்களை மதிக்கணும், அவங்களுக்கு ஒரு சம உரிமை கொடுக்கணும் தான் சொல்லிக்கிறாரு. அதை பற்றி இவர் பேசுறது இதுவே கிடையாது. இவர் எல்லா பேட்டிலையும் இவர் அப்படி தான் பேசுகிறாரு. ஒரு கட்சி தலைவர்னா எப்படி பேசணும்? எல்லாரையும் டீசெண்டாக பேசணும்ல, எல்லாரையும் டீசெண்டாக பேசணும். இப்போ விஜய் எப்படி பேசுகிறாரு? எவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிறாரு. இவர் எதை பார்த்தாலும் எல்லா கட்சிக்காரங்களையும் யாருமே திட்டக்கூடாது, எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும். அது மாதிரி பேசுகிறாங்கன்னா வீட்டை உடைக்காம என்ன பண்ணுவாங்க சொல்லு?
தொடர்ந்து பெரியார் குறித்து அவதூறா பேசுறது எப்படி பாக்குறீங்க?
பைத்தியம் முச்சிக்குது அவருக்கு, பைத்தியம் முச்சி.
கடந்த முறை கூட கலைஞர் குறித்து அவர் அவதூறா ஒரு பாட்டெல்லாம் வெளியே.
அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆள், அஞ்சு முறை ஆட்ட ஆட்சி ஆண்டுக்கிறார் அவர். அவரை பற்றி நீங்கள் பேசலாமா? சும்மா ஒரு எட்டு லட்சம் ஓட்டு ஏற்றுட்டு ஏற்றுட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதுமாரி பேசலாமா? அவர் யாரோ அஞ்சு முறை இருந்துக்கிறார் சிஎம்மா, ஜெயலலிதா அம்மா மூணு முறை இருந்துக்கிறாங்க. அவர் இந்த மாதிரி பேசலாமா சொல்லுங்கள்?
ஏன் அவர் அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க? பெரியார் குறித்தும்
அது பெரியாரை பற்றி அவர் பேசவே கூடாது, இவங்களை பற்றி பேசக்கூடாதுங்க. அவர் அவரோட வேலை என்னமோ அதை பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவர் வந்து நீங்கள் பேசவே கூடாது அந்த மாதிரி.
இல்ல, பெரியாருக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம்?
ஃபஸ்ட்டு
ஏன் அவரே
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் கொள்கையும் வேற. இவரு என்ன சொல்லுவார், அடிக்கடிக்கு அம்பேத்கர் பற்றி தான் சொல்லுவார், புரியுதுங்களா? அது அம்பேத்கர் பற்றியே தான் பேசுவார். இப்போ என்ன இவர் பப்ளிசிட்டிக்கோசம் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போது எதனா ஒன்று கிளப்பி விட்டேன்னா, இப்போ நான் எதனா ஒன்று கிளப்பி விட்டேன்னா நான் பப்ளிசிட்டி ஆகிடுவேன். நீங்கள் இப்போ எதனா ஒன்று கிளப்பி விட்டீங்கன்னா நீங்கள் பப்ளிசிட்டி ஆகிடுவீங்க. அது மாதிரி அவர் வரும் அவர் வந்து மறைஞ்சிக்கினே வராரு, கட்சியிலேருந்து மறைஞ்சிக்கினே வராரு. இப்போ நம்ம வந்து யாரை திட்டலான்னு யோசிச்சிருப்பார் அவர். சரி இவங்களை திட்டினா ஃபுல்லாக இதுவாகும். இப்போ போலீஸ் வேற போட்டாங்க வாசலில், ஒன்றும் அவரை பிடிக்க முடியாது. ஒன்றே நாலு மீட்டிங் உட்கார வச்சு அவர் பாட்டுன்னு பேசுவார் பாருங்க.
ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் ஒரு மேலே ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அரசாங்கம்?
தெரியலையே, எல்லாம் டீசெண்டாக நடந்துக்கிறாங்க. நீ தான் இப்படி பேசுறேன்னா நாங்கள் ஏன் அப்படி பேசணுன்றாங்க பொழுது. ஆனால் டீசெண்டாக மெச்சூர்டாக கம்முன்னு இருக்கிறாங்க. அதுதான் கண்டுக்கிறதுலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அரசு வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிறீங்களா அவர் பேசுறது?
சரி பார்ப்போம் எடுப்போம். ரொம்ப போகிற போது ஒரு ஒரு ஆளாக தொட்டுன்னு வரும்போது எல்லாரும் கம்முன்னு இருக்கிறாங்கன்னா யாருன்னா ஒருத்தர் தொடும் போது அவங்க பார்த்துப்பாங்க.
பெரிய மனுஷன் அவர் வந்து எப்படி சொல்கிறது, எம்ஜிஆர் கலைஞர் அண்ணாதுரைலாம் வராத முன்னே அவர் வந்து ஆட்சி ஆண்டவர். மக்கள் ஏழை ஜனத்துங்களும் கொஞ்சம் உதவி பண்ணிக்கிறாரு. முட்டை அரிசி சோறு போடும் போதெல்லாம் கூட அவர் இருந்திருக்கிறார். யார்?
பெரியார்,
பெரியார் அவரை வந்து அவர் வந்து ஆட்சி ஆளும்போது இவர் பேர் என்ன, சீமா வந்து பிறந்தே இருக்க மாட்டார்.
சீமான்.
அவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு வேலையே இல்லை. முக்கியமாக பொம்பளைங்களை பற்றி அவர் ஏன் பொம்பளைங்கிட்ட அவர் போயிருந்தா கூட சரி, பொண்டாட்டிக்கிட்ட போயிருப்பார்ல, அது என்ன இவர் இருந்தார், தப்பான வார்த்தை தானே அது. அதெல்லாம் பேசக்கூடாது. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கினாங்க. நீ வந்து அவரை ஏன் இழுக்கிற? அவரை இழுக்கக்கூடாது. அவர் இழுத்தா அப்போ எல்லா பொம்பளைங்களும் அவர் என்ன தப்பு பண்ணிட்டு வந்து இருக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு தவறு நடந்திருந்தா பேசும். நீ என்னைக்கோ நடந்த காலத்துலேருந்து என்னைக்கோ நடந்தது, நீ உங்கள் அப்பா உங்கள் அம்மா கூட பிறந்திருந்தா கூட குழந்தையா இருந்திருப்பாங்க. அவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு வேலையே இல்லை. எல்லா பொம்பளையும் சேர்ந்து மொத்து மொத்துன்னு மொத்தனா இவர் சரியாயிடுவார்.
ஏன் அவர் அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க பெரியார் குறித்து அவதூறா?
இவருக்கு வந்து ஆட்சி ஆளணும்னு ஆசை, இவரால் முடியல. எப்படியாவது சுற்றி வளைச்சி இவர் பேர் முன்னாடி வர மாதிரி பார்த்துக்கிறாரு. இப்போ எல்லாம் சீமான் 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 சீமான்றாங்கல்ல, இப்போ இவர் பேச்சு இதெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் மடக்கி பேசினா இவர் ஒரு இடத்துல தனியாக நிற்பார்ல, தெரியும் இல்லை மனுஷன் ஜனங்களுக்கு, ஓ பொம்பளைக்காக இவர் இவ்வளோ வாதாடுறாருன்னு. பொம்பளைங்காக வாதாடுறது இவர் என்ன கொடுத்தாரு, என்ன செஞ்சார், முதல்ல என்ன கிழிச்சார் இவர்? அதெல்லாம் பேச வேண்டிய வேலையே இல்லை அவருக்கு. பெரியார்லாம் அந்த காலத்தில் நல்லாவே ஆண்டாங்க, நல்லாவே செஞ்சாங்க, நல்லாவே போனாங்க. இவர் வந்து என்ன கிழிச்சாரு, இவர் ஏன் ஜனங்களை பக்கம் இவர் பக்கமாக திருப்புற மாதிரி இவர் இப்போ ஒரு போஸ்ட் அடிச்சிருந்தா இது நல்லா இது போஸ்ட்டு அப்படின்னு சும்மா ஜஸ்ட்டு பார்ப்பாங்க. அது மாதிரி இவர் வந்து இவர் பக்கமாக ஒதுக்கி வைக்கிறார். நம்மளும் ஒரு ஆளாகணும், ஆ நம்மளும் ஒரு ஆளாகணும், நம்ம பக்கமாக கவனம் வரணும், ஜனங்க தெரியணும் அப்படின்றதுக்காக பேசுகிறேன்.
கவனத்தை ஈர்க்கிறார்.
வேற ஒன்றும் இல்லை. இவன்லாம் பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
இப்ப தொடர்ந்து பெரியாரை பத்தி இவர் முதல்வர் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்கிறேன் முதல்வரை பற்றி அதான் இவருக்கு பொறாம காண்டு. இவர் வந்து ரொம்ப எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்குமா, பத்து வருஷமாக வர பத்து வருஷமாக இவருக்கு எதுவும் வரல. அதனால இருக்கிற ஆட்சி ஆள்றவங்கள பற்றியெல்லாம் மட்ட மட்டமாக பேசினுக்கிறார். மட்டத்தறி பேசுனா அப்போ இவர் உண்மையாக இருக்கிறார், இவர் உண்மையாக இருக்கிறார். உண்மையால யார் பார்த்தா? இவர் கூட நான் கேமராவை கட்டி விட்ருக்குறோம். அதெல்லாம் சும்மா கதை.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து அவதூறா பேசிட்டாரு சொல்லி அவருடைய வீட்டை முற்றுகையிடுறாங்க, போராட்டம்லாம் பண்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அது போராட்டம் பண்ணுறது கரெக்டு தான். பெரியாரை பற்றி இழிவாக பேசுறது தப்பு, சீமான் பேச தப்பு. பெரியார் வந்து திராவிடத்தை வளர்த்தவர் அவர், தந்தை மாதிரி அவர். அவர் இழிவாக பேச ரொம்ப தவறு அவர் பேசுறது சீமான்.
ஆனா அவருக்கும் சமூக நீதிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. தொடர்ச்சியா பெரியார் அவதூறா பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
பெரியார் வந்து தந்தை பெரியார் அவர். அதாவது முதல்ல கட்சி ஆரம்பிச்சது அவர் தான், திராவிட முன்னேற்ற திராவிட கட்சி ஆரம்பிச்சது அவர் தான். அதில் அவர் அவர் தான் பேசுறதை யாருமே தாங்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. பொதுவாகவே தமிழகத்தில் பெரியார் வந்து ஒரு தந்தை மாதிரி நினைக்கிறாங்க, தந்தை பெரியார்னு. அவரை யாரும் வந்து தவறாக பேசுனா யாரும் தமிழங்க எல்லாருமே போராட்டம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் தொடர்ச்சியா தொடர்ந்து அவர் சொல்லிட்டே இருக்காரு?
சீமான் வந்து அவரை மட்டும் இருக்கிறார், எல்லாருமே இருக்கிறார். சீமான் பெரியார் எல்லாம் பெரியாரும் இருக்கிறாரு, அம்பேத்கர் இது பண்ணுறாரு, அப்புறம் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் இருக்கு இருக்கிறாரு, எல்லாரும் பற்றி பேசாத அவர். அதில் சீமான் வந்து ஒரு கணக்கே இல்லை. அன்றைக்கி வந்து மீட்டிங்கில் வந்து பேசுனாங்க, திக மீட்டிங்கில் இவர் நம்ம சுபவீர பாண்டியன் பேசுறதுக்கு முன்னாடி அது பேசினார். அவர் வந்து ஒரு கணக்கில் சேர்த்திக்கல, ஒரு மாதிரியாக பேசுனாங்க இவர். யாரை? சீமானை. அது வெளிப்பட சொல்ல நான் விரும்பலை, மாதிரியாக பேசுனாங்க வேறு.
ஆனா கடந்த காலத்துல கூட இப்ப கலைஞர் குறித்து ஒரு பாடல் பாடி சர்ச்சையாச்சு.
ஆமாம், சர்ச்சையாச்சு சர்ச்சையாச்சு. ஆனால் இது மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி அவர் வீட்டை முற்றுகையிடுறது கரெக்டு தான்.
ஆனா ஏன் வந்து அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அரசாங்கம்?
அதான் ஏன் அரசாங்கம் டிலே பண்ண தெரியல. அரசாங்கம் டிலே பண்ணுது. ஆனால் எப்படியும் நடவடிக்கை எடுப்பாங்க அவர் பேரில் கண்டிப்பாக.
சீமானுக்கு அதை பற்றி என்ன ஏதுன்னே தெரியாது. தெரியாதனால தான் இப்போ அப்படி மாதிரி பேசுகிறாரு. அது புல் விவரம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை பற்றி பெரியாரை பற்றி பேச மாட்டார்.
தொடர்ந்து இவ்வளவு அவதூறா பேசுறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அவர் தொடர்ந்து அவதூறாக பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு ஆதங்கம், நம்மளை யாரும் சேர்த்துக்கலையே, யாரும் இது பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம். அவர் ஒரு முதலமைச்சர் ஆனால் தான் அதனுடைய பதவி என்னன்றது தெரியும் அவருக்கு. அதனால் அவர் அப்படி தான் பேசுவார். இப்போ
கடந்த முறை கூட கலைஞர் அவர்கள் குறித்து இதே மாதிரி தான் அவதூறா ஒரு பாட்டெல்லாம் பாடி சர்ச்சையாயிடுச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து பேசுறது கலைஞரை பற்றி எல்லாம் பேசுகிறாருன்னா அவர் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். சீமா அவருடைய நேரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவார். இதே சீமா ஒரு நேரத்தில் என்ன சொன்னார், கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசினார். இன்றைக்கி வந்து திராவிட மாடல் வந்து அதாவது குடும்ப அரசியல்ன்றாரு. அந்த மாதிரி தான் எல்லாம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ இவர் முதலமைச்சர் ஆனால் மாத்திரம் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதுதான் பெரியார் வச்ச இதை வச்சு தான் இவர் பேசுகிறாரு, வேறு ஒன்றும்.
சொல்லுது. அவர் பேசுனது தப்பு தானே, அதனால தான் பண்றாங்க.
பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு பெரியார் பெரியார்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
பெரியார்கள் இதுதான் என்ன சம்மந்தம்னா, அவரு இல்லாம இந்த கட்சி வரலையே, அவர் பின் பின்பக்கம் தானே இது கட்சியெல்லாம் வருது. அதனாலதான் அவரை பத்தி இது பண்றாங்க. இவர் தப்பா தானே பேசுறாரு. இவர் தப்பா பேசுனா பின்ன என்ன பண்ணுவாங்க?
பெரியாருன்றவர் எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ எத்தனையோ கட்சியை பார்த்துட்டு வந்துக்கிறாரு.
இல்ல இப்ப கடந்த முறை கூட கலைஞர் அவர்களை குறித்து கூட ஒரு அவதூறா ஒரு பாட்டெல்லாம் வெளியாகி அது ஒரு பிரச்சனையாச்சு.
ஐயோ, அதெல்லாம் பேச முடியாது ஐயா, அதெல்லாம் தப்பு. அவங்களாம் வந்து ஜீனியஸ், அவங்களாம் நம்ம பேசக்கூடாது. எம்ஜிஆர் கலைஞர்லாம் ஜீனியஸ். கலைஞர்லாம் இப்போ.
ஆனா தொடர்ந்து இப்ப இவங்களை பத்தி அவதூறா இவர் பேசுறாரு, எதனால என்ன காரணம் நினைக்கிறீங்க?
பெரியார் வந்து பெரியார் தான். என்ன அவர் வந்து சொல்கிறது இவருக்கு தகுதியே கிடையாது. அதான் உண்மை.
ஆனா ஏன் அவர் வந்து பெரியாரை தொடர்ந்து அவதூறா பேசுறாரு?
பப்ளிசிட்டி ஒன்றும் இல்லை. இங்கே போனாக்கல விஜய் கிட்ட மாட்டிக்கினான். என்ன அடுத்தது எங்கேயும் போக முடியாது அவர்.
கடந்த முறை இப்ப கலைஞர் அவர்களையும் கூட இந்த மாதிரி அவதூறா பேசி பிரச்சனையாச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் தப்பு. அது அதாவது அவர்லாம் ஒரு மூத்த ஆள்,
ஆனா ஏன் வந்து இப்ப திராவிடத்தையும் பெரியாரு அவங்கெல்லாம் வந்து அவதூறா பேசுறாரு?
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது ஸ்டாலின் தான் கேட்கணும்.